அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு உளுத்தம் பருப்பும் வடைப்பருப்பும் சேர்த்து ஒரு வடை குழம்பு தான் செய்ய போகிறேன். இதை உருண்டை வடனும் குழம்புன்னு சொல்லலாம், வடை குழம்புன்னு சொல்லலாம். ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்குது மரக்கறி நீங்கள் செய்து சாப்பிட்றதுக்கு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வடை குழம்பு செய்கிறதுக்கு உளுத்தம் பருப்பும் வடைப்பருப்பும் காஞ்ச மிளகாயும் சேர்த்து ஒரு மூன்றுலேருந்து நாலு மணி நேரம் ஊற விட்டேன். நான் ஊற விட்டுட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு த வடிதட்டில் போட்டு வடிச்செடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து காஷ்மீர் சில்லி தான் எடுத்தேன். நீங்கள் வந்து உரைப்பு சாப்பிடுவீங்கன்னு சொன்னால் நார்மல் சில்லி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு வடியில் வடிதட்டில் போட்டு நல்லா தண்ணியை வடிக்க வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இஞ்சும் பூண்டும் சேர்த்து அதோட காஞ்ச மிளகாயும் சேர்த்து உப்பும் சேர்ந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கொள்ளுங்க. நான் வந்து அளவுகள் போட்டுக்கொள்ளலை, நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுற அளவுகளை பார்த்துக்கொள்ளுங்க. நம்ம எந்த அளவால் எடுக்கிறோமோ அதே அதே அளவால் தான் வடைப்பருப்பு உளுந்தும் எடுக்கணும். சேமா ரெண்டும் ஒரே அளவுக்கு தான் எடுத்தேன் நான். இப்போ வந்து முதல் வச்சு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ரெண்டாவது வச்சு அரைச்சி எடுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டிருக்கிறேன். போட்டு இதையும் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அரைச்சி எடுத்துட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க கருவேப்பிலையை. இந்த மாதிரி வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக சொப் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து சொப்பரில் போட்டு தான் எடுத்து நான் கையால் கட் பண்ணாமல் சொப்பரில் போட்டு நீங்கள் கையாலையும் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. சின்ன சின்னதாக நல்லா நல்லா சின்ன சின்னதாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லை அது கறி சமைக்க போகிறோம், அதனால கொஞ்சம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த கணக்கு ஸ்பைஸ்கள் போட தேவையில்லை. நாம் இந்த நம்ம கறிதானே சமைக்க போகிறோம், கறிக்கு நம்ம எல்லாம் போட்டு சமைக்கிற வடிவாக காஞ்ச மிளகாய் மட்டும்தான் போட்டு நான். இப்போ வந்து உப்பையும் பார்த்துக்கொள்ளுங்க. உப்பு சரியாக அளவாக இருந்தது. நம்ம இஞ்சி பூண்டு உப்பெல்லாம் போட்டு போட்டு அரைக்கிறதால இந்த வடை குழம்பு சாப்பிடக்கூட நல்லா இருக்கும். இப்போ வந்து நமக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சாதான் நமக்கு கறி சமைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். பெருசாக பிடிச்சோம்னா பெருசு பெருசாக கிடக்கும், பார்க்க ஒரு மாதிரியாக இருக்கும். சின்ன சின்ன பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் பொரிக்கக்குள்ள கொஞ்சம் ஊதி வரும். இந்த நேரம் நீங்கள் அடுப்பில் சட்டியை வச்சு பொரிக்கிறதுக்கு ஒயில சூடாக்கி கொள்ளுங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் உருண்டை பிடிச்சி பிடிச்சி பொரிச்சு எடுத்தேன். நான் எல்லாத்தையும் ஒரே அடியாக உருண்டையாக பிடிக்க இல்லை, ஒவ்வொரு ஒவ்வொரு தரமாக தான் எடுத்தேன் நான். பாருங்க, இப்போ முதல் தரத்துக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இப்போ நான் வைக்கிறே வந்து ஒயில சூடாக்கி வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் துண்டை போட்டு பாருங்க, பொரிஞ்சிட்டாண்டு. அது பொரிஞ்சு மேலே வரும். அப்போ ஒயில் ஓகே சூடாயிட்டுது. கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ ஒவ்வொன்றா போட்டு ரெண்டு பக்கம் மாறி மாறி போட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் நமக்கு vadai curry சமைக்கிறதுக்கு வடை ரெடி ஆயிரும். நீங்கள் அதை அவிச்சு போடுறதாலும் போடலாம். அவிச்சு போட்டாலும் ஸ்டீமரில் வச்சு அவிச்சு போட்டாலும் அதுவும் நல்லா இருக்கும். இது வந்து நான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே நான் ஸ்ரீலங்காவில் சொந்தக்காரக்கள வீட்டில் ஒரு அமுது வீட்டில் இந்த வடை குழம்பு சாப்பிட்டேன் நான். அந்த டேஸ்ட் எனக்கு நான் இன்னும் மறக்க இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. மட்டக்களப்பில் ஒரு குக் தான் வந்து சமைச்சவங்க. அது என்ன என்ன பருப்பு சேர்த்தாங்கன்னு தெரியாது, ஆனால் உளுந்து பருப்பும் இருந்துச்சு அதில். அதனால நான் உளுந்து பருப்பு சேர்த்தேன். நீங்கள் உங்களுக்கு உளுந்து விருப்பம்னா தனி வடை பருப்புலேயும் செய்யலாம். ஆனால் ரெண்டும் சேர்த்து செய்து பாருங்க, நல்லா இருந்தது. இப்போ வந்து எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன்னு பாருங்க. நல்லா வெளியில் மொறு முருண்டு உள்ளுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா கருக விடக்கூடாது, ஓரளவுக்கு பொன்னிறமாக வரக்குள்ள இறக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ கறி சமைக்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு சட்டியில் ஆயிலை விட்டுட்டு கொஞ்சம் கடுகு சீரகம் போட்டு பொரிய விடுங்க. உங்களுக்கு என்ன ஆயில் வேணுமோ விட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து ரெண்டு மூணு பட்டையும் போட்டிருக்கிறேன். இப்போ சொப்பனுன வெங்காயம் அதையும் போட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் வெங்காயம் கூட போட்டால் நல்லா இருக்கும். சின்ன சின்ன சொப்பனை தான் நல்லா இருக்கும். அது இஞ்சையும் சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அது கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா வதங்க விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி பொரிஞ்சு வரணும். அப்போ அந்த கறிக்கு நல்லா இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு குழம்பு சூப்பராக வரும். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வதங்கி வந்துட்டுது. நல்லா வெங்காயம் வதங்கி பொரிஞ்சுன்னு சொன்னால் அந்த ஆயில் வந்து நமக்கு மேலே வரும். இப்போ வந்து தக்காளி பழம் ரெண்டு எடுத்து நல்லா அரைச்சி மிக்சியில் போட்டு நான் அரைச்சி எடுத்து நான் அதையும் போட்டு நல்லா தக்காளி பழமும் வதங்கணும். சேர்ந்து வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம தூள் போடணும். பாருங்க, நல்லா வதங்கி ஆயில் பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் நம்ம தூளை போட்டு கொள்ள வேண்டியதுதான். நமக்கு உரைப்புக்கு எந்த அளவுக்கு தேவை அந்த அளவு போட்டுக்கொள்ளுங்க. நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்த்து நான் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த பச்சை வாசம் போகும் வரைக்கும். வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணியை விட்டு கொதிக்க விடுங்க. இப்படி செய்கிறதால நமக்கு அந்த கொச்சிக்காய் தூள்ற அந்த வாசம் அடிக்காது. அதனால நான் இப்படி செய்கிறேன். நான் நான் எல்லா குழம்புக்கும் இப்படி தான் செய்கிறேன். நான் ஒவ்வொரு குழம்பு செய்யக்குள்ளேயும் சொல்கிறது. இப்போ வந்து பாருங்க, எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும். நல்லா எல்லாம் கொதிச்சு மிக்ஸ் ஆகி வந்தால் பிரிஞ்சு வரும். இந்த நேரத்தில் நமக்கு குழம்புக்கு தேவையான தண்ணியை விட்டுக்கொள்ளணும். அதனால அடி பிடிக்காம நல்லா சட்டியெல்லாம் வலிச்சு விடுங்க. தேவையான அளவு தண்ணியை விட்டு, எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்காக வேணுமெண்டா கொஞ்சம் குறைய விடுங்க, இல்லை தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணியை கூட விடுங்க. நான் ஒரு அளவு எடுத்துனேன் தண்ணி மாதிரி. ஆனால் நமக்கு மண் சட்டி இந்த வடைன்றதால கொஞ்சம் உறிஞ்சி எடுத்துரும். அப்போ தண்ணியை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டு கொள்ளுங்க. இப்போ வந்து பழப்புளி கொஞ்சம் கரைச்சி எடுத்து ஊற்றிருக்கிறேன். அதையும் புளியை பார்த்து ஊற்றிக்கொள்ளுங்க. கணக்கு புளி விட்டோம்னு சொன்னால் மரக்கறி குழம்புகளுக்கு புளி கூட விட்டோம்னு சொன்னால் கடுகு எடுக்கும். உப்பையும் பார்த்து உப்பையும் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்க, எண்ணெயெல்லாம் இப்படி பிரிஞ்சு வரும். அது கொதிக்க விட்டால் கொதிச்சதுக்கு பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த நேரம் நான் தேங்காய் பால் விட்டுருக்கேன். நல்லா கட்டி தேங்காய் பால். இதுக்கு தேங்காய் பால் விட்டால் நல்லா இருக்கும். தேங்காய் பால் விட்டு செய்து பாருங்க. தேங்காய் பால் விட்டு கொதிச்சதுக்கு பிறகு தான் நான் பிறகு வடையை போட்டேன். நான் தேங்காய் பால் விட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கு பிறகு தான் நான் வடையை போட்டேன். நான் பொரிச்சு வச்சுக்கிற வடையை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இப்போ வடை எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் வடையை பிச்சு போட்டேன் நான். அந்த கறிக்கு வந்து நல்லா நல்லா இருக்குன்றதுக்காக கொஞ்சம் வடையை பிச்சு போட்டேன் நான். இல்லை உங்களுக்கு பிச்சு போடுற விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் போடாமையும் சமைக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் திரும்ப கொதிக்க விட்டேன் நான். ரெண்டாவது நல்லா கொதிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். பாருங்க, நல்லா கொதிச்சிட்டுது. இதில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டுட்டான். உங்களுக்கு ஏலக்காய் கருவா பவுடர் விருப்பம் சொன்னால் அதையும் சேர்க்கலாம். நான் போட இல்லை, போடாமல் தான் எடுத்தேன். இப்போ நமக்கு குழம்பு ரெடி ஆயிட்டுது. அடுப்பு ஆஃப் பண்ணி விடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி நம்ம ஆறுற நேரம் எல்லா தண்ணியும் இழுத்து எடுத்துரும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. நாங்கள் கொஞ்சம் திக்காக சாப்பிட்றதால கொஞ்சம் கட்டி மாதிரி எடுத்தோன்னா, நீங்கள் தண்ணியாக வரணும்னா கூட எக்ஸ்ட்ரா தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. இந்த வடை வந்து இழுத்து எடுத்துரும் தண்ணியை. இப்போ கறி சூப்பரான கறி ரெடி ஆயிட்டுது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மரக்கறி காரங்கள் இப்படி சமைச்சு பாருங்கள். ரைஸுக்கு, ரொட்டிக்கு, நானுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.